إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்புமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை QURAN ஐ நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை QURAN உடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையை நாம் கழிக்கிற ஒவ்வொரு நொடியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைகளை மாத்திரம் நம்முடைய வாழ்நாளில் பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நிலையில் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை பின்பற்றாத மற்ற மதத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் நமக்கு மத்தியிலே வாழக்கூடிய காட்சிகளை நாம் காண முடியும். இப்படியான ஒரு சூழலில் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நாம் திருமறை QURAN ஐ நம்முடைய வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொண்டிருக்கிற அதே நேரம் அதற்குரிய விளக்க உரையாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கற்பிதங்களை அவர்கள் சொல்லித் தந்திருக்கக்கூடிய விளக்க உரைகளை நாம் எடுத்து பின்பற்றி கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளைத்தான் எல்லா நிலைகளிலும் நாம் பின்பற்றுகிறோமா, சொல்வதை போல் செய்கிறோமா என்பதை எடுத்து நோக்கினால் பெரும்பாலான இஸ்லாமியர்கள், பெரும்பாலான முஸ்லிம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்றமாக பல சந்தர்ப்பங்களில் நாம் பிழையான செய்திகளை செயல்படுத்தக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் அவதானிக்க முடியும். ISLAM ஒன்றை சொல்லியிருக்க ISLAM சொல்லாத வழிமுறைகளை ISLAM என்று நாம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். அதே மாதிரி ISLAM ஒரு விஷயத்தை கற்றுத்தந்திருக்க அதற்கு நேர் மாற்றமாக அதை பின்பற்றாது புறக்கணிக்கக்கூடிய நிலைகளையும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்படியான நிலைப்பாட்டில் நாம் இருந்து கொண்டு நாளை மறுமையிலே எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும், நாளை மறுமையிலே நான் நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்கிற நம்பிக்கையில் ஒருவர் இருப்பது என்பது கண்டிப்பாக மறுமையில் அவருக்கு தோல்வியை பெற்று தந்துவிடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் தற்போது அடைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஹிஜ்ரி கணிப்பின் பிரகாரம் இந்த மாதம் ரபியுல் அவ்வலுடைய மாதம் என்று சொல்லுவார்கள். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அடிப்படையாக கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹ் மீது பாசம் வைத்திருக்கிறோம், நபிகள் நாயகத்தினுடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகத்தினுடைய பாசத்தை வெளிக்காட்டுவதற்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளை புறக்கணித்து மற்ற மற்ற முறைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை நாங்கள் வெளிக்காட்டுகிறோம் என்கிற பெயரில் தவறான செய்திகளை எல்லாம் பரப்புவதை செயல்படுத்துவதை நாம் அவதானிக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நேசத்துக்குரியவர்கள். எந்த அளவுக்கு நேசத்துக்குரியவர்கள் என்றால் ஒவ்வொரு முஸ்லிம்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட அதிகமாக நேசிக்கிறோம், உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம், உயிருக்கு நிகராக நேசிக்கிறோம். ஆனால் இந்த நேசம் வரம்பு மீறியதாக இஸ்லாத்தை புறக்கணிக்கக்கூடியதாக மாறிவிடக் கூடாது என்பதையும் ISLAM நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு நிகராக உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்றாலே என்ன அர்த்தமாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒவ்வொரு வழிமுறைகளையும் நாங்கள் அச்சி அசலாக பின்பற்றுகிறோம், இடைவிடாது பின்பற்றுகிறோம், நுணுக்கமாக பின்பற்றுகிறோம். எல்லா செயல்பாடுகளிலும் முகமது நபி சொல்லி இருக்கிறார்களா என்பதை பார்த்துத்தான் நான் பின்பற்றுவேன் என்று ஒருவர் இருப்பார் என்றால் அவர்தான் முகமது நபியை உயிருக்கும் அதிகமாக நேசிக்கிறார் என்று அர்த்தம். ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு மற்ற மற்ற காரியங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய கல்யாணம் மற்ற மற்ற இபாதத்து சார்ந்த விவகாரங்களாக இருந்தாலும் சரி, தோல்கை தொழுகை நோன்பு சக்காத்து போன்ற காரியங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கிறான், அவனுடைய தூதர் எப்படி சொல்லி இருக்கிறார்கள், முகமது நபியினுடைய வழிகாட்டலுக்கு இது மாற்றமாக இருக்கிறதா, அதுதான் வழிகாட்டலாக இருக்கிறதா என்பதை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்ன பிரகாரம் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூறு சதவீதம் பின்பற்றியவராக ஆகுவார், அவர்தான் உயிருக்கு மேலாக நேசித்தவராக ஆகுவார் என்பதை திருமறை QURAN உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அழகாக கற்றுத்தருகின்றன. அல்லாஹ் தாலா QURAN உடைய செய்திகளை நமக்கு கற்றுத்தருகிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிறான். அந்நபியு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பவர்கள் அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களை விட முகம்மது நபி அவர்கள் தான் அவர்களுக்கு மேலானவர்கள், முதன்மையானவர்கள். நம்பிக்கை கொண்ட யாராக இருந்தாலும் அல்லாஹுவை நம்புகிறார்கள், அவனுடைய தூதரை நம்புகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தங்களை விட இந்த நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்னுரிமை பெற்றவர்கள் என்கிற செய்தியை திருமறை QURAN நமக்கு அழகாக கற்றுத்தருகிறது. அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, உலகத்திலேயே முதன்மையாக ஒரு மனிதன் யாரை நேசிப்பான்னா தன்னைத்தான் நேசிப்பான். அது விரும்பியோ விரும்பாமலேயோ என்ன பண்ணுவான்னா சுயநலவாதியாக இருப்போம்ல பல கட்டங்கள்ல. ஒரு சேட்டு இது நமக்கு நல்லா இருக்குமா, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் நமக்கு அழகா இருக்குதா, நம்ம யூஸ் பண்ற போன் நமக்கு நமக்கு பிடிச்சிருக்குதா, எதாக இருந்தாலும் முதன்மையா இது எனக்கு வேணும் என்பதுல ஒரு மனிதன் முதன்மை இடத்தை வகிக்கக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தர்றான்னு கேட்டா, மூமின்களுக்கு முதன்மையானவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் அல்ல. ஒரு மூமின் நான் என்னை நேசிக்கிறேன் என்று முடிவெடுத்தால் அது முதன்மைத்தனம் அல்ல. முதன்மைத்தனம்ங்கிறது என்னன்னா, நான் முகம்மது நபியை முதன்மைப்படுத்தி நேசிக்கிறேன் என்று மூமின்கள் முகம்மது நபிக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட திருமறை QURAN ல அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் கற்றுத் தருகிறான். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹ் மேல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்தியம் பண்ணி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் ஈமான் கொண்டவர்களாக மாற மாட்டீர்கள். ஈமான் கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்ங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்களுடைய தாய் தந்தை, உலகத்துல நம்ம முதன்மையாக அடுத்த கட்டம் யாரை நேசிப்போம்னு சொன்னா பெற்றோரை நேசிப்போம், எங்க உம்மா வாப்பா அப்படின்னு நேசிப்போம். அதுக்கு பிறகு யாரை நேசிப்போம்னா நம்ம பெற்ற பிள்ளைகளை நேசிப்போம், எம் புள்ள அப்படின்னு நேசிப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய நேசம் எப்படி இருக்கணும்னு கேட்டா, மின் வாலிதிஹி, உங்களுடைய பெற்றோரை விட, வ வலதிஹி, உங்களுடைய பிள்ளைகளை விட, வன்னாசி அஜ்மாயின், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் விட அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராகிய என்னை நேசிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயம் வந்துட்டாலும் வாப்பா சொல்லிட்டாங்க என்பதை எடுக்கிறதா, அல்லது நபி சொல்லிட்டாங்கிறதை எடுக்கிறதா, என் புள்ள சொல்லிட்டாங்கிறதை எடுக்கிறதா, நபி சொல்லிட்டாங்கிறதை எடுக்கிறதா என்கிற நிலை வரும்போது நபிகள் நாயகம் தான் முன்னுரிமையானவர்கள். மூமின்களாக இருந்தா, ஈமான் கொண்டவர்களாக இருந்தா இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகத்தை நேசிப்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, ரசூலுல்லாவை பின்பற்றுவதை பற்றி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். இதுவும் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழியாக இருக்கிறது. அப்ப இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்னன்னு கேட்டா, நபிகளாரை நாம் உயிருக்கு நிகராக, உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும். எந்த ஒரு விவகாரத்துக்கும் நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறார்களா என்பதைத்தான் பார்க்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு அழகான செய்தியை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாரிடத்தில் மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்தவராவார். ஈமானுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, ஈமானுக்கு என்று ஒரு சுவை இருக்குது. அந்த டேஸ்ட், அந்த சுவையை எப்ப உணர முடியும் என்று சொன்னா இந்த மூன்று தன்மைகள் இருக்கிறவர்கள் தான் அதை உணர முடியும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதுல முதலாவதாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹும் அவனுடைய தூதரும் மற்ற எவரையும் விட ஒரு மனிதனுக்கு அதிக நேசத்துக்குரியவராக இருப்பது. அப்ப உங்களுக்கு ஈமாண்ட சுவை விளங்கும், ஈமாண்ட சுவை புரியும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஈமாண்ட டேஸ்ட் எப்ப புரியும்னு சொன்னா, ஒரு காரியத்தை செய்ய போறோம், இது உம்மா சொல்றதை கேட்கிறதா அல்லது மௌலவி சொல்றதை கேட்கிறதா, பள்ளி தலைவர் சொல்றதை கேட்கிறதா, ரசூலுல்லாஹ் சொல்றதை கேட்கிறதா என்று வரும்போது ஈமாண்ட டேஸ்ட் எப்ப வெளிப்படும்னா, நான் அல்லாஹ் சொன்னதை தானே கேட்கணும், அல்லாஹ்வை தானே நான் நேசிக்கிறேன், அவன் தூதரை தானே நான் நேசிக்கிறேன் என்கிற முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னா உடனே அந்த ஈமானுடைய டேஸ்ட், ஈமானுடைய சுவை புரியுமா? இவ்வளவு பேரை பகைக்கிறோமேங்கிறது கண்ணுக்கு முன்னாடி வராது. என்ன வரும்னா, இவ்வளவு பேரை பகைச்சாலும் நான் அல்லாஹ் சொன்னதை செய்திருக்கிறேன், அவன் தூதர் செய்த சொன்னதை செய்திருக்கிறேன். அதனால தான் நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுகிற நேரத்தில் அத்தனை பேருக்கும் பகைத்து கொண்டு, அத்தனை பேரையும் எதிர்த்து கொண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த சத்திய கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சில கட்டங்களில் நமக்கெல்லாம் தெரியும், மக்கத்து காபிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக எப்படியான காரியங்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள் என்று நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாற்று செய்தி. சஹீஹுல் புகாரிலே முதன்மை செய்திகளாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், மன்னர் ஹெர்குலிஸ் இடத்துல மக்காவினுடைய முஷ்ரிக்கீன்கள் போய் முறைப்பாடு செய்வது, போய் ரசூலுல்லாஹ் பத்தி தப்பு தவறுமாக சொல்லி கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய மன்னர் என்ன பண்றாருன்னா, ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரணை நடத்துறாரு. விசாரணை நடத்தி இது சரியா அது சரியான்னு கண்டறிகிறாரு. கண்டறிச்சிட்டு கண்டறிந்ததுக்கு பிறகு கடைசியாக அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, வலவு குந்து இந்தஹு, நீங்க எல்லாம் மக்காவுல பிறந்து முகமது நபியை கண்டு அவருடைய செய்திகளை எல்லாம் கேட்டும் இவ்வளவெல்லாம் நடந்த பிறகு எனக்கிட்ட வந்து அவரை பத்தி தப்பு தவறுமா சொல்லி கொண்டிருக்கிறியே, ஆனா நான் மட்டும், மன்னர் சொல்றாரு, நான் மாத்திரம் அவருக்கு அருகாமையிலே இருந்திருந்தால் அவருடைய இரண்டு கால்களையும் கழுவி விட்டிருப்பேன் அப்பாங்கிறார். ஒரு மன்னர் சொல்கிறார், நபிகள் நாயகத்துக்கு பக்கத்துல நான் இருந்தேன்னா காலை கழுவி விட்டு காலத்தை கழிச்சிட்டு போயிருவேன். அவ்வளவு இனிமையான, அவ்வளவு சூப்பரான இந்த மனித குலத்திற்கு வெற்றியை தரக்கூடிய செய்திகளை ஒருவர் தந்திருக்கிறார். அதை புறக்கணித்து விட்டு அவருக்கு எதிராகவே எனக்கிட்ட வந்து தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களே என்பதுதான் நான் அன்றைக்கு ஹெர்குலிஸ் மன்னர் அவர்கள் அந்த மக்களுக்கு எடுத்து சொன்ன செய்தி. சஹீஹுல் புகாரில் நம்ம இதை பார்க்க முடியும். அப்ப இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிற சம்பவங்கள் என்னன்னு சொன்னா, முகம்மது நபி அவர்களுடைய அவர்கள் தந்த தத்துவம் எப்படிப்பட்டது, அவர்கள் நம்மளை பின்பற்ற சொன்ன செய்திகள் எவ்வளவு அழகானது, எவ்வளவு இனிமையான செய்திகளை நமக்கு தந்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம் கவனிக்க வேண்டியது. இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது. ஈமான்ட டேஸ்ட் எப்ப புரியும்னா, ஒருத்தரை நம்ம விரும்புறோம், ஒருத்தரோட நம்ம நட்பு கொள்றோம், ஒருத்தர் நமக்கு கூட்டாளியா இருக்கிற ஃப்ரெண்டா இருக்கிறாரு, அவரை அல்லாஹுக்காகவே நேசிப்பது. அல்லாஹ் சொன்ன மாதிரி அவர் நடக்கிறாரு, அல்லாஹ் சொன்ன மாதிரி கேட்கிறாரு, முகமது நபி சொன்ன மாதிரி வாழ்றாரு என்று அவருக்காக, அல்லாஹுக்காக அவரை நேசிப்பது. இப்படி இருந்தால் அவர் ஈமானுடைய சுவையை அடைந்து கொள்வார் அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக சொல்கிறார்கள், நெருப்பில் வீசப்படுவதை போல இறை மறுப்புக்கு மாறுவதை வெறுப்பது. இறை மறுப்புக்கு போயிருவோமோ போயிருவோமோ நெருப்புல தூக்கி போட்டா அதை எப்படி ஏத்துக்கிற மாட்டோமோ அது மாதிரி இறைவனை மறுக்கிற விவகாரங்களுக்கு நம்ம போயிடக்கூடாது என்று நாம் வெறுக்க வேண்டும். சிறுக்கு செஞ்சிருவேனோ, ஏதாவது ஒரு இடத்துல குஃப்ர் செஞ்சிருவேனோ என்கிற அச்சம் நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற நேரத்தில் சிறுக்கு நடக்கும். சிறுக்கு நம்ம செய்யாம இருந்துட்டோம்னு சொன்னா ஈமாண்ட சுவ தெரியுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். குஃப்ர் நடக்கும், குஃப்ர்ல இருந்து பாதுகாப்பு பெற்றுட்டோம்னு சொன்னா ஈமானுடைய சுவை தெரியும் என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. அதே போன்று ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கைகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிடித்துக் கொண்டிருக்கும் போது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, முதன்மையா எனக்கு ஒரு யார் விருப்பம்னா என்ன தான் விருப்பம், நான் முதன்மையா சுயநலவாதியா இருப்பேன். ரெண்டாவது இந்த உலகத்திலே எனக்கு யாரை பிடிக்கும்னா உங்களை தான் பிடிக்கும், உங்கள் மீது தான் என்னுடைய நேசம் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக உன்னை விடவும் நானே உனக்கு விருப்பமானவனாக மாறுகிற வரைக்கும் உண்மையான இறை நம்பிக்கையாளனாக நீங்கள் மாற முடியாது. ஆமா, ஏற்கனவே நம்ம சொன்ன செய்திக்கு பிராக்டிக்கல் செய்தியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நடக்கக்கூடிய சம்பவம். முகமது நபி அவர்களுக்கு முகமது நபி அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களை விடவும் நான் உங்களுக்கு நேசமானவனாக மாற வேண்டும். அப்பதான் நீங்க ஏன்னா நமக்கு ஒரு சுயநலம் வரும்போது ஹதீஸை தூர வச்சுவிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துருவோமே என்று யோசிச்சிட கூடாதுங்கிறதுக்காக அதை தாண்டி என்னை நீங்கள் நேசிக்க வேண்டும். அப்பதான் உங்க சுயநலத்துக்காக ஹதீஸை புறக்கணிக்காம hadees என்பதற்காக என்னுடைய செய்திகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லி முடிய உடனே உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் மீது ஆணையாக என்னை விடவும் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள், எனக்கு மிகவும் நேசத்துக்குரியவர்கள் யார் என்று சொன்னால் அது நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதோட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்பதான் கரெக்டா சொன்னீங்க உமரே அப்படி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை சஹீஹுல் புகாரியிலே நாம் பார்க்க முடியும். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பது எப்படி என்பதற்கான, நேசம் வைக்க வேண்டும் என்பதற்கான செய்திகளாக இருக்கிறது. இது போன்று நூற்றுக்கணக்கான செய்திகளை ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலும் திருமறை QURAN இலையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த நபிகள் நாயகத்தை நேசிக்கிறோம், நபிகள் நாயகத்தை புகழ்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ்ச்சிகளை இந்த உலகம் முழுவதும் பரப்புகிறோம். அதற்குரிய வரைமுறை என்ன, அது எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டும் என்பதையும் ISLAM நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்றோம் என்ற பெயர்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்துக்கு கொண்டு வச்சிடக்கூடாது, இணை வைத்து விடக்கூடாது, ஷிர்கு செய்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வது முக்கியம். எப்படி புகழணும் என்று கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கற்றுத் தந்திருக்கிறார்களோ அப்படி புகழ வேண்டும். ஒருத்தர் நம்ம பாராட்டுறோம் என்ற பெயர்ல அவர் அசிங்கப்படுத்தி சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு நான் பாராட்டினேன் என்று சொன்னால் அதற்கு பேர் பாராட்டாயிருமா?
பாராட்டாக மாறி மாறிவிடாது. நபிகள் நாயகம் அவர்கள் தொழச் சொன்னார்கள், எப்படி தொழ வேண்டும் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். நோன்பு பிடிக்க சொன்னார்கள், எப்படி பிடிக்க வேண்டும் என்றும் சொல்லி இருக்கிறார்கள். ஹஜ்ஜி செய்தும் காட்டி இருக்கிறார்கள், ஜக்காத்து கொடுத்தும் காட்டி இருக்கிறார்கள். எல்லா காரியங்களையும் ரசூலுல்லாஹ் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கும் போது நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா மேலதிகமாக செஞ்சா பிழை இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம் என்கிற பெயரில் இன்றைக்கு மௌலிது கிதாபுகள் ஓதக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். மௌலிது ஷரீஃப் என்று வைத்துக்கொண்டு என்ன பண்றாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம் என்கிற பெயர்ல அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுக்கு நிகராக கொண்டு வந்து வைத்து இணை வைக்கக்கூடிய வாசகங்கள் எல்லாம் அடங்கி இருப்பதை அறிந்தும் அறியாமலும் சில பேர் தெரிந்து கொண்டே செய்யக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த கஃபாருல் ஹதாயா, எங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவர் நீங்கள் தான் நபிகள் நாயகமே என்று அந்த கிதாபுல யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறாரு. அதை நம்ம எடுத்து பாட்டாக படிச்சு முகமது நபியை புகழ்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு பெயர் புகழ்ச்சியா? அப்படியே ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதா இருந்தாலும் இது யாரு நமக்கு சொல்லி தந்தாங்க? முகமது நபி சொல்லி தந்திருக்கணுமா இல்லையா? எவரோ ஒருத்தர் எழுதி வைத்த கவிதைகள் எப்படி முகமது நபியை புகழ்வதற்குரிய இபாதத்தாக மாறும் அப்படின்னா இன்னைக்கும் எத்தனையோ பேர் கவிதை எழுதுறாங்க, முகமது நபியை போற்றி புகழ்றாங்க. அதையெல்லாம் பள்ளிக்குள்ள வச்சு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதையெல்லாம் பாட்டா படிச்சா இபாதத்துன்னு சொல்லிட முடியுமா? ஒரு கவிஞர் முகமது நபியை பத்தி நல்ல ஒரு பாட்டு எழுதுறாரு, ஓகே மாஷா அல்லாஹ் நல்லா இருக்குது, எனவே அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம விதிமுறை வகுத்துற முடியுமா? அந்த கவிதையோ பாடலோ முகமது நபியை புகழ்றதாக இருந்தால் அதை முகமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்களா என்று நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா தான் இந்த வரைமுறையை புகழ வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சொல்லிட்டு எப்படி புகழணுங்கிறதுக்கு உரிய வரைமுறையை சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? இன் குந்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் அப்போது அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்லி அல்லாஹ் QURAN இலே சொல்லி காட்டுகிறான். நான் சொன்னது QURAN உடைய வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருந்தால் நபியை தான் பின்பற்ற வேண்டும். நபி சொன்னதைத்தான் கேட்கணும். நபி சொன்னதை கேட்கணும்னா நபி சொல்லாததை கேட்கவும் கூடாது, நபி சொல்லாத சொன்னதற்கு மேலதிகமாக செய்யவும் கூடாது. எப்படி இருக்கணும்னு சொன்னா நபிகளாரை பின்பற்றுவதனுடைய அளவுகோல் என்ன? நபி சொன்னதை மட்டும்தான் பின்பற்ற. லுகருக்கு நான்கு ரக்காத்துன்னா நான்கு ரக்காத்து தான். நாங்க அஞ்சு ரக்காத்து தொழுகை தானே, லுகருக்கு அஞ்சு ரக்காத்து தொழுவோம் யாராவது தொழுதா அது சரியாகுமா? சரியாகாது. இல்ல நாங்க மூணு ரக்காத்து தொழுவோம், லுகர் தொழுதுட்டோம் ஒத்துக்கொள்வோமா? ஒத்துக்கொள்ள மாட்டோம். மகரிபு நேரத்தில் லுகர் என்று சொல்லுதா ஏத்துக்கிறோமா? ஏத்துக்கிற மாட்டோம். அப்ப என்னன்னா முகமது நபியை பின்பற்றுவது என்றால் முகமது நபி சொன்னதை கூட்டல் குறைத்தல் இல்லாமல் இருப்பதை இருப்பதை போன்று பின்பற்ற வேண்டும். இப்பொழுது நாம் முகமது நபியை புகழுகிறோம் என்கிற பெயர்ல செய்யக்கூடிய காரியங்கள் முகமது நபி அவர்கள் காட்டி தந்ததா? பிற்பட்ட நாட்களில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட சில கவிதைகள், சில பாடல்கள், அதை இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு முகமது நபியை புகழுகிறோம் என்கிறோம். உண்மையில் முகமது நபி அவர்களை புகழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் முகமது நபி அவர்கள் காட்டி தந்த அழகிய வழிமுறைகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை நாட்களில் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். எவ்வளவு அழகான புகழ்ச்சி வாசகம். ஒவ்வொரு நாளும் இந்த ஸலவாத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓத வேண்டும். ரசூலுல்லாஹ்வை புகழ்வது, ரசூலுல்லாஹ்வை பாராட்டுவது, ரசூலுல்லாஹ்வை துதிபாடுவது, முகமது நபி அவர்கள் சொன்ன அடிப்படையில் செய்வது, இதுதான் முகமது நபி அவர்களை புகழ்வதே தவிர முகமது நபி அவர்கள் காட்டாத வழிமுறையில் செய்துவிட்டு அது முகமது நபி அவர்களை புகழ்வதாக நாம் சொன்னால் கண்டிப்பாக அது முகமது நபியை புகழ்வதாக மாறாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, என்னை புகழாதீர்கள். எப்படி புகழாதீங்கன்னு சொன்னா, நசாராக்கள் மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி நீங்கள் என்னை புகழ்ந்து விடாதீர்கள். ஃபைன்னமா அன அப்துஹு. ஏன் தெரியுமா? அவங்க வரம்பு மீறி புகழ்ந்தாங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வரம்பு மீறி எப்படி புகழ்றாங்க? இறைவனுடைய மகனுங்கிற அளவுக்கு புகழ்ந்துட்டாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகழனு வரம்பு மீறிடக்கூடாது. என்ன வரம்பு மீறக்கூடாது? என்ன நீங்க எந்த வரைமுறைக்குள்ள வைக்கணுங்கிறத சொல்றாங்க. ஃபைன்னமா அன அப்துஹு, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. இதை விட ஒரு வாசகம் உலகத்துல இருக்குதா? நான் அல்லாஹ்வோட அடிமை, நான் அல்லாஹ்வோட தூதர் தான், ஆனா அல்லாஹ்வுடைய அடிமை. ஃபகூலு அப்துல்லா, என்னை அல்லாஹ்வினுடைய அடிமை என்று சொல்லுங்கள். வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள். இந்த வரையறைக்குள்ள வச்சு என்ன நீங்க புகழணும். அவங்க அல்லாஹ்வுடைய அடிமை தான், அவங்களே அல்லாஹ் இல்ல, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவங்களே ரப்பு இல்ல என்கிற அடிப்படைக்குள்ள நீங்க வச்சு செய்யணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்க ஈசாவை எப்படி வரம்பு மீறி அவர்கள் புகழ்ந்தார்களோ அந்த மாதிரி வரம்பு மீறி புகழ்ந்து விடாதீர்கள் என்று சொல்லி இருக்கும் போது இன்றைக்கு நம்ம புகழுகிற இந்த புகழ்ச்சிகள் முதலில் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தது அல்ல, அல்லாஹ் QURAN இல் கற்றுத்தந்தது அல்ல, யாரோ ஒரு கவிஞர் எழுதியதைத்தான் நாம் இன்றைக்கு புகழ்ச்சி என்று செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது விவகாரம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புகழ்ச்சிக்கும் வரைமுறை சொன்னார்கள். என்னை அல்லாஹ் ஆக்கிரக் கூடாது, அல்லாஹ்வுடைய புள்ளை என்று சொல்லி எப்படி ஈசாவை ஆக்கினாங்களோ அப்படி நீங்கள் செய்துவிடக் கூடாது என்றார்கள். ஆனால் இன்றைக்கு புகழ்ச்சி மாலைகளை நம்ம பார்க்கிறோம். பாவங்களை மன்னிக்க கூடியவர்கள் நீங்கள் தான் நபிகள் நாயகமே என்று நாம் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் எப்படி பாவத்தை மன்னிப்பார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்விடத்தில் தானே பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்விடத்தில் தானே தௌபா செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்விடத்தில் தானே இஸ்திக்பார் செய்தார்கள். அப்படியான நிலையில நாம் எக்காரணம் கொண்டும் எந்த சந்தர்ப்பத்திலும் வரம்பு மீறி இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வது என்பது அழகாக ரசூலுல்லாஹ் மீது ஒவ்வொரு நாளும் செலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்களை பின்பற்றுங்கள். அல்லாஹ் கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் தந்திருக்கக்கூடிய திருமறை QURAN ஐ பின்பற்றுங்கள். அந்த செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள். இவர் ஒரு மாமனிதர் என்பதை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நடவடிக்கைகள், ரசூலுல்லாஹ் ஒரு சமூக தலைவராக, ஒரு வீட்டின் தலைவராக, ஒரு நாட்டின் தலைவராக எப்படியெல்லாம் செயல்பட்டார்கள், எப்படி ஒரு வழிகாட்டலை இந்த உலகுக்கு தந்தார்கள் என்கிற செய்திகளை மக்கள் மயப்படுத்துவதுதான் நபிகள் நாயகத்தை புகழ்வதை தவிர, வரம்பு மீறி நாம் புகழுகிறோம் என்கிற பெயரில் நம்மை நாமே நாசப்படுத்தி கொண்டு நரகத்துக்கு செல்லுகிற காரியங்களில் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. அது ஈமானை உச்சகட்டமாக பாதிப்புக்குள்ளாக்கிவிடும். எனவே இணை வைக்கிற, சிறுக்கு செய்கிற இது போன்ற காரியங்களிலிருந்து ஒதுங்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் உயிருக்கு மேலாக பின்பற்றக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.